கடுமையான மன அழுத்தம், வருத்தம், பயம், வெறுப்பு போன்ற உணர்வுகளை வச்சுக்கிட்டு நல்ல தாம்பத்திய உறவு வைத்துக்கொள்ளவே முடியாது. மார்க் ட்வைன் சொல்லுவார், நான் பயந்த அளவுக்கு எனக்கு வாழ்க்கையில் எதுவுமே நடக்கலை அப்படின்னு. பெரும்பாலும் எல்லாருக்கும் அதுதான். நம்ம பயப்படுற அளவுக்கு எதிர்காலம் அவ்வளோ மோசமாக நடக்க போகிறதில்ல. அப்போ அந்த விஷுவலைசேஷன், அதை பார்க்கிறது, நம்ம அந்த சந்தோஷமான நிகழ்வுகளை அல்லது வெற்றியை நம்ம அடைவதை இப்பயே மனக்கண்ணில் பார்க்கிறது. சாதாரண மன அழுத்தமும் அவர்களுக்கு பாலியல் வாழ்க்கையை குறைக்கணும். சில நேரங்களில் எங்களுக்கு நோயாளிகள் கேட்பாங்க, சார் வயக்ரா மாத்திரை போட்டு எனக்கு வேலை செய்யலை அப்படின்னு. உண்மையில் வயக்ரா வேலை செய்யாமல் போயிடுமா? வணக்கம். பயோ ஹேக்கிங் அப்படின்றது ஒரு புதிய வார்த்தை நம்ம கேள்விப்படுறோம். பயோ ஹேக்கிங் செய்து நம்ம பாலியல் வாழ்க்கையை மேம்படுத்துவது, நம்ம வாழ்க்கையையும் மேம்படுத்துவது அப்படின்றத அன்றைக்கி பேச போகிறோம். இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது, ஒவ்வொன்றா பார்ப்போம். நம்ம உடல் மனம் ரெண்டுமே முக்கியம். பாலியல் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ரெண்டுமே முக்கியம். நாம் மனதளவில் கடுமையான கோபம், கடுமையான மன அழுத்தம், வருத்தம், பயம், வெறுப்பு போன்ற உணர்வுகளை வச்சுக்கிட்டு நல்ல தாம்பத்திய உறவு வைத்து கொள்ளவே முடியாது. மற்ற நோய்களுக்கும் பாலியல் பிரச்சனைகளுக்கும் உள்ள முக்கியமான வித்தியாசமே மனம். இப்போ டைஃபாய்டு இருக்குது, நம்ம கோபமாக இருக்கோம், வெறுப்பாக இருக்கோம், பயப்படுறோம், இறந்து போயிடுவோமோன்னு பயந்தா கூட மருந்துகளை சரியாக சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம்னா சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம இருப்போம், நோயிலேருந்து வெளியே வந்துடுவோம். ஆனால் மாத்திரைகளை நம்ம எடுத்துக்கொண்டு பயந்து கொண்டு ஒரு பதட்டத்தோடு இருக்கிறோம், இல்லை கோபத்தில் இருக்கிறோம் அப்படின்னா தாம்பத்திய உறவில் ஈடுபட முடியாது. ஏன் அப்படின்னா மூளையில் வந்து நைட்ரஸ் ஆக்சைடு என்ற ஒரு பொருள் சுரக்கணும். அந்த நைட்ரிக் ஆக்சைடு தான், NO, nitric oxide தான் இரத்த நாளங்களை விரிவுபடுத்தி விரைப்புத்தன்மையை ஆரம்பிக்கக்கூடிய புள்ளி. அதுக்கப்புறம் தான் மற்ற மாத்திரைகள் வேலை செய்யும். பயோ ஹேக்கிங்னா அப்போ என்ன? நம்ம சுற்றுச்சூழல், உடல், மனம் இவற்றை மேக்சிமமாக சரியாக பயன்படுத்தி பாலியல் வாழ்க்கையை அற்புதமாக கொண்டு போகிறது தான் நம்ம பயோ ஹேக்கிங். வாழ்நாளையும் இது நீடிக்க செய்யும், நம் வாழ்க்கையையும் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையாக கொண்டு வரும். சரி, முதல்ல பயோ ஹேக்கிங் முதல்ல மனதுக்கு எந்த அளவுக்கு பயன்படும்? முதல்ல தேவையில்லாத பதட்டமான பல்வேறு விஷயங்களை நம்ம உட்கொள்வதை நிறுத்த வேண்டும் மனதளவில். மனதுக்கு அப்படின்னா முக்கியமான ஒரு சோர்ஸ் வந்து சோஷியல் மீடியா, டிவி எல்லாம். பதற்றமான ஏராளமான நியூஸ்களை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பயமும் பதற்றமும் வந்துக்கிட்டே இருக்கும். டிவி நியூஸ் நெகட்டிவான விஷயங்களை நிறைய கன்சியூம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு பயமும் பதற்றமும் அதிகமாகிடும். அதிலிருந்தெல்லாம் உங்களை துண்டித்து கொண்டு நல்ல நியூஸ் வேல்யூ உள்ள நல்ல விஷயங்களை, செய்திகளை படித்து தெரிந்து கொள்ளலாம். பயங்கரமான காட்சிகளை பார்க்கறதன் மூலமாக மனப்பதட்டம் அதிகமாகும். தொடர்ந்து டிவி பார்க்கும்போது நீங்கள் மனப்பதட்டத்துக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நல்ல நிகழ்ச்சிகள் பார்க்குறது வேற, ஆனால் பதற்றமான சினிமாக்கள், டிவி ஷோ, நியூஸ் எல்லாம் வந்து பதற்றத்தை அதிகமாக்கும். அதனால் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு உங்களை அதிகமாக ஈடுபடுத்துவதை தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து சோஷியல் சர்க்கிள். நிறைய பேர் வந்து டாக்ஸிக் பீப்புளாக இருப்பாங்க. நெகட்டிவாக எப்போதும் பேசிக்கொண்டு, குறை கூறிக்கொண்டு, வெறுப்பாக பேசிக்கிட்டு, தவறான மூட நம்பிக்கைகள் இப்படி நிறைய வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்த டாக்ஸிக் பீப்புள் வந்து உங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, உங்களை குறை கூறிக்கிட்டு இருப்பாங்க, பிரச்சனைகளை புது புது பிரச்சனைகளை கொண்டு வந்துக்கிட்டே இருப்பாங்க, இல்லாத புதிய பிரச்சனைகள்லாம் கற்பிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இவர்களிருந்து நீங்கள் விலகி நிற்கணும். இல்லைன்னா இவங்கள் புதிய புதிய கவலைகளை உங்களுக்கு உண்டாக்கிக்கிட்டே இருப்பாங்க. அந்த கவலைகளோடு நீங்கள் வாழும்போது செக்ஸ் ஆர்வம் ரொம்ப குறையும், ஆண்மை குறைவு, இல்லை செக்ஸில் நாட்டம் பெண்களுக்கு குறையும். இந்த மாமியார் மருமகள் சண்டை, ரொம்ப மோசமான கணவன் மனைவி சண்டையெல்லாம் இருக்கும்போது அவங்களுக்கு உறவுக்குள்ள விருப்பமே இருக்காது. உடல் உறவில் விருப்பம் வந்து ரொம்ப குறையிறதை நம்ம பார்க்க முடியும். சோஷியல் சர்க்கிளில் டாக்ஸிக் பீப்புள் எல்லாம் நீங்கள் எலிமினேட் பண்ணிடுங்க. நம்பர் 2. நம்பர் 3, நம்மளுடைய எண்ணங்கள் ரொம்ப முக்கியம். ஒன்று, பழைய முடிந்து போன விஷயங்களை பற்றி நினச்சி எப்போதும் கவலைப்பட்டுக்கிட்டே இருப்போம். அல்லது எதிர்காலத்தை பற்றி ஒரு பயம், இது இப்படி ஆகிடுமோ, அது அப்படி ஆகிடுமோ, பிரச்சனை வந்து நம்மளுக்கு சிக்கலாயிடுமோ என்ற எதிர்காலத்தை பற்றிய பயங்கள் நம்மளை பயமுறுத்திக்கிட்டு இருக்கோம். கடந்த காலமும் முடிந்து போச்சு, எதிர்காலம் நம்ம பயப்படுற மாதிரியெல்லாம் ஆக போகிறதில்ல. எல்லாருக்கும் அது அவ்வளோ பயப்படுற அளவுக்கு மோசமாக யாருக்கும் வர்றதில்லை. ஆனால் இதை பற்றிய பயம் கொள்ள நம்ம பழகிட்டோம்னா நிகழ்காலத்தை நம்ம என்ஜாய் பண்ண மாட்டோம். இந்த நொடியை நம்ம என்ஜாய் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக இதை அனுபவித்து கொண்டு கடந்த காலத்தை பற்றியே ரொம்ப கவலைப்படாமல், எதிர்காலத்தை பற்றிய பயப்படாமல் நிகழ்காலத்தில் வாழ்ந்து கொண்டு இருப்பது மனதை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வதற்கு ஒரு எளிமையான வழி. இதை கொஞ்சம் பழக்கப்படுத்தணும். நம்ம கடந்த காலத்தில் இருக்கோமா, தப்பு, இது தேவையில்லாத கவலைகளை உருவாக்கும். மார்க் ட்வைன் சொல்லுவார், நான் பயந்த அளவுக்கு எனக்கு வாழ்க்கையில் எதுவுமே நடக்கலை அப்படின்னு. பெரும்பாலும் எல்லாருக்கும் அதுதான், நம்ம பயப்படுற அளவுக்கு எதிர்காலம் அவ்வளோ மோசமாக நடக்க போகிறதில்ல. அதனால் நம்ம தாட்ஸை வந்து சந்தோஷமான மகிழ்வான நிலையில் வச்சுக்கொள்ளணும். நல்ல தாம்பத்திய உறவுக்கு, மகிழ்ச்சியான உடலுறவுக்கு இது ரொம்ப ரொம்ப அவசியம். அடுத்ததாக விஷுவலைசேஷன். சில சந்தோஷமான தருணங்களை மீண்டும் நீங்கள் மனதில் கொண்டு வந்து விஷுவலைஸ் பண்ணலாம். மைக்கேல் ஃபிலிப், நீங்கள் கேள்விப்பட்ட பேராக இருக்கும். ஒலிம்பிக்கில் வந்து நீச்சல் போட்டியில் கோல்டு மெடல் வின் பண்ண வின்னர்.
2-3 கதைகள் இருக்குது அவரை பற்றி. கடைசி நேரத்தில் அவருக்கு ஒரு பக்கம் கால் பிரச்சனையாகி அவரால் நீச்சலில் சிக்கல் வரும். அவருக்கு ஒரு பர்டிகுலர் விதமான உதைக்கிறது மட்டும் எளிமையாக இருக்கும். அதையே அவர் திரும்ப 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 ப்ராக்டிஸ் பண்ணுவார். ஒட்டுமொத்தமான ப்ராக்டிஸ் பண்ணுறதுல சிக்கல்கள் இருக்கும். அந்த ஒரே விஷயத்தை திரும்ப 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 எஃபெக்டிவாக ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுருப்பார். அதே மாதிரி விஷுவலைஸ் பண்ணுவார். அந்த வெற்றி கோட்டை ரொம்ப காம்படிஷனில் ஜெயிக்கிற மாதிரி ஒரே விதமான அந்த கிக் பல முறை அவர் தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணதும் திரும்ப திரும்ப வெற்றியை விஷுவலைஸ் பண்ணதும் அவருக்கு மிகப்பெரிய, அந்த வருடம் வந்து ஒலிம்பிக்கில் அவர் தங்கப்பதக்கம் வென்றார். அதுக்கு இந்த ரெண்டுமே முக்கியமான காரணமாக இருந்தது. கடைசியாக கொடுத்த அந்த கிக் அவருக்கு வெற்றியை கொடுத்தது. 1000ல் ஒரு நொடியில் அவர் வெற்றியை தங்கப்பதக்கத்தை வென்றார். ஒரு வினாடியில் 1000ல் ஒரு பாகத்தில் ஜெயிச்சார்னு சொல்லுவாங்க. மைக்கேல் பிலிப் இதுக்கு உதாரணமாக பல இடங்களை கோட் பண்ணுவாங்க எல்லாரும். அப்போ அந்த விஷுவலைசேஷன், அதை பார்க்கிறது, நம்ம அந்த சந்தோஷமான நிகழ்வுகளை அல்லது வெற்றியை நம்ம அடைவதை இப்பயே மனக்கண்ணில் பார்க்கிறது. அதே மாதிரி அஃபர்மேஷன், அது திரும்ப திரும்ப உங்களுக்குள்ள சுய பேச்சுன்னு சொல்லுவோம். நான் முதல் மதிப்பெண் பெறுவேன் அல்லது நான் இந்த வெற்றிகளை எல்லாம் பெறுவேன் என்று திரும்ப திரும்ப நீங்கள் உங்களுக்குள்ள பேசிக்கொள்வது, உங்களுக்குள்ள ஒரு சியர் லீடர் கூட இருக்கிற மாதிரி. சியர் லீடர்ஸ் பார்த்துருப்போம், வந்து கிரிக்கெட்டில் பார்க்குறோம், அல்லது கோச்சாக இருப்பாங்க, அவங்கள உந்துதல் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க அந்த விளையாட்டு வீரர்களுக்கு. எல்லாருக்கும் சாத்தியமாக? எல்லாரும் ஒரு சியர் லீடரை கூடவே வாழ்நாளில் வச்சுக்கிட்ட சுத்த முடியுமா? முடியாது. அப்போ நமக்கு நாமளே ஒரு சியர் லீடராக இருக்கலாம். அஃபர்மேஷன், இந்த மாதிரியான உற்சாக வரிகள், நான் இதை அடைவேன், திரும்ப திரும்ப நம்ம அந்த சுய பேச்சு மூலமாக அந்த எண்ணங்களை பதிய வைக்க முடியும். அதை நோக்கி நம்மளை தூண்ட முடியும். இது மிகப்பெரிய ஒரு நல்ல மனநிலையை கொண்டு வரும். அடுத்ததாக ஒவ்வொரு நொடியையும் நாம் ப்ரெசண்ட்டில் இருக்கிறது. நம்ம ஏற்கனவே சொன்னோம், பாஸ்டில் போய் மாட்டிக்கக்கூடாது. ஃப்யூச்சரை பற்றிய கவலைகளையும் எப்பயுமே இது அப்படி தான், மனம் அங்கே தான் போகும். எதிர்காலத்தை பற்றிய கவலை, கடந்த காலத்தை பற்றிய வருத்தம், இந்த மனநிலைக்குள்ளேயே பெரும்பாலானவங்க வாழ்க்கையை மாட்டிக்குவாங்க. இதை கண்டிப்பாக நம்ம தவிர்க்கணும். நிகழ்காலம் இப்போ எப்படி இருக்குது, இந்த ரூம் டெம்பரேச்சர் என்னவா இருக்குது, நாம் எப்படி ஃபீல் பண்ணுறோம், எப்படி ஹெல்த்தியாக இருக்கிறோம், என்ன சாப்பிட்றோம், இது என்ன டேஸ்ட்டு, என்ன டெக்ஸ்சர், நம்ம உட்காந்துருக்கோம், இந்த சோஃபா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, இந்த மாதிரியா கரண்ட் என்ஜாய்மெண்ட் அதை நம்ம பல நேரம் மறந்துடுறோம். நல்ல சாப்பாடை கூட டிவியை பார்த்துக்கிட்டே முழுங்குவோம் வேக வேகமாக, அந்த உணவின் சுவையே தெரியாமல் முழுங்கிடுவோம். அப்போ ப்ரெசன்ட் மொமெண்ட்டில் வாழ்கிறத நம்ம தவிர்த்துறோம். அடுத்ததாக கடைசியாக மன அழுத்தம். மன அழுத்தம் வந்து கடுமையாக பாலியல் உறவுகளை பாதிக்கும்.
விரைப்புத்தன்மை குறைபாடு, விந்து முந்துதல், எல்லா பிரச்சனைகளையும் அதே மாதிரி பெண்களுக்கு பாலியல் ஆர்வ குறைபாடு எல்லாத்தையும் உண்டு பண்ணும். கணவன் மனைவியும் கடுமையாக சண்டை போட்டுக்கிட்டாங்க, பாலியல் ஆர்வம் பொங்குமா என்ன? கண்டிப்பாக இல்லை. சாதாரண மன அழுத்தமும் அவர்களுக்கு பாலியல் வாழ்க்கையை குறைக்கும். நிறைய பேர் நிறைய எனக்கு ஸ்ட்ரெஸ் ஒர்க்கு, ஃபைனான்ஸ் ஸ்ட்ரெஸ்ஸு அதுன்னு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இயல்பாகவே ஸ்ட்ரெஸ்ஸான மனநிலையிலிருந்து குறைக்கிறதுக்கு சில பயிற்சிகளை நீங்கள் பண்ணலாம். ஒன்று, இயல்பாக உங்களால் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்க முடிஞ்சால் நல்லது, அதற்கு பழக்கப்படுத்திக்கணும். அப்படி முடியாதவங்க சில நேரங்களில் சில பயிற்சிகள் அவங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு உபயோகமாக இருக்கலாம். யோகா போன்ற பயிற்சிகள், தாய்ச்சி, அந்த பயிற்சிகளும் உலகம் முழுவதும் இப்போ ரொம்ப பாப்புலர் ஆகிட்டு இருக்கு. தாய்ச்சி, இந்த யோகா தாய்ச்சி ரெண்டுமே உடலை வந்து கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக வச்சுக்கும். அடுத்து வந்து மெடிடேஷன் போன்ற விஷயங்கள் உங்கள் மன அழுத்தத்தை குறைக்கும் அப்படின்னா அதையும் நீங்கள் பண்ணலாம். மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கான இந்த பயிற்சிகள் எல்லாமே பயன்படலாம் உங்களுக்கு. யாராருக்கெல்லாம் எது பயன்படுகிறதோ அவங்க அதை பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம சுற்றுச்சூழலை மாற்றுவதன் மூலமாக மனதை வந்து சந்தோஷமாக வச்சுக்கலாம். மனநிலை நல்லா இருக்கும்போது பாலியல் ஆர்வமும் பாலியல் உறவுகளும் நல்லாயிருக்கும். ஆண்மை குறைவு வர்றது பெருமளவுக்கு குறையும். பயன்படுத்தக்கூடிய மாத்திரைகள் கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும். சில நேரங்களில் எங்களுக்கு நோயாளிகள் கேட்பாங்க, சார் வயகரா மாத்திரை போட்டு எனக்கு வேலை செய்யலை அப்படின்னு. உண்மையில் வயகரா வேலை செய்யாமல் போயிடுமா? மாத்திரையோட குறை இல்லை அது. நீங்கள் மாத்திரை போட்டுட்டு ஒரு மாரத்தான் ரன் பண்ணுறீங்க, இல்லை கார் டிரைவ் பண்ணிகிட்டு இருக்கீங்க டிராஃபிக்கில், இல்லை வேறு ஒரு பிரச்சனையில் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா மாத்திரை வேலையே செய்யாது. ஏன் அப்படின்னா முதல்ல நைட்ரிக் ஆக்சைடு வந்து பிரெயின்லேருந்து சுரக்கணும். அந்த நைட்ரிக் ஆக்சைடு சுரந்த பிறகு விரைப்புத்தன்மை அதுக்கப்புறம் தான் ஆரம்பிக்கும். அந்த நைட்ரிக் ஆக்சைடு ரத்த நாளங்களை விரிவுபடுத்தும். அப்புறம் விரிவான ரத்த நாளங்களை தக்க வைத்துக் கொள்வதற்கு வயகரா போன்ற சியாலிஸ் போன்ற பல்வேறு மருந்துகளும் மிகப்பெரிய அளவுக்கு பயன்படும். ஆனால் நீங்கள் கோபமாக இருக்கிறீங்க, பதட்டமாக இருக்கீங்க, பயந்து இருக்கிறீங்க, வெறுப்போடு இருக்கீங்க, வேறு எந்த விதமான நெகட்டிவான உணர்வுகளோடு இருந்தாலும், மனைவியோட கடுமையாக சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, நைட்ரஸ் ஆக்சைடு சுரக்காது. அப்போ நீங்கள் எத்தனை வயகரா போட்டாலும் உங்களுக்கு அந்த மருந்துகள் வேலை செய்யாது. வயகரா ஏன் வேலை செய்யலை அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாது. மனநிலை நல்லா இல்லாத பட்சத்தில் பாலியல் மருந்துகள் வேலை செய்யாது, பாலியல் ஆர்வமும் வராது. செக்ஸ் ஆர்வத்திற்கு, செக்ஸ் நல்லா பண்ணுறதுக்கு மனநிலை மிக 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 இன்றியமையாதது. நல்ல ஆரோக்கியமான மனநிலை என்பது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். அதை நாம் தக்க வைத்து கொள்ள வேண்டும். வணக்கம்.